ஆனா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் ஆகுது. இப்பதானே அவருக்கு ஆதரவா வந்து நீங்க பேசுற மாதிரி இருக்கு.
இல்லை, அன்னைக்கே கட்சி தொடங்கின அன்னைக்கே
ம், ம்.
அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னார்ல, அப்போதே அவர் என்னுடைய மனதை கவர்ந்தார்.
சரி.
அவருடைய கொடியில் இருக்கிற 2 யானைகள் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம். அது மன்னர்கள் போருக்கு போகிற பொழுது வாகை பூக்களை சூடிக்கொண்டு போவார்கள் என்பது நமது போர் மரபு. அந்த வாகை பூவை அந்த கொடியில் வச்சார். அதுலேயும் அவர் என்னை கவர்ந்தார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார் என்பதற்கு விக்கிரவாண்டி, மதுரை கூட்டங்கள் நிலைநிறுத்தியது. திமுக கூட்டம் 6:30 மணிக்கு முடிஞ்சிடுச்சு முப்பெரும் விழா கரூரில்.
ம். ம், ம்.
இங்கே 7 மணி நேரம் கரூரில் அவருக்கு பேச்சை கேட்க காத்து நிற்கிறான். அதனால் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறத நான் உள்வாங்கி கொண்டேன். அவருடைய கட்சியில் போய் சேரணும்னோ அவரை ஆதரித்து பேசி வாழ்க்கை நடத்தணுங்கிற நிலையில் நான் இல்லை. அப்படி ஒரு எண்ணமும் எனக்கு இல்லை. நான் உண்மையை சொன்னேன். யானை பிளிரும், நாய் குரைக்கும், வௌவால் தாவும், இது உண்மை. அது மாதிரி விஜய்க்கு செல்வாக்கு இருக்குங்கிறத சொன்னேன், அவ்வளவுதான்.
ம். ஆரம்பத்திலிருந்தே நீங்க அவருக்கு ஆதரவா தான் இருக்கீங்க.
அதே ஸ்டாண்டாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க ஒரு காணொளியில சொல்லியிருந்தீங்க, என்ன தவெகவுக்கு வந்து கூப்பிடல, கூப்பிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு முகநூல்ல போயிட்டு இருக்கே.
இல்லையே, இல்லை இல்லை.
ம்.
அந்த தம்பிகளெல்லாம் என்னை கூப்பிடுறாங்க, யாருன்னே எனக்கு தெரியாது.
ம், ம்.
என் நம்பரை எப்படியோ வாங்கி கூப்பிட்டு என்ன தாவைக்கு வாங்கினா தலைவர் வந்து பாருங்கண்ணா அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம், ம். ஆனா நீங்க அந்த மாதிரி சொல்லலையா?
நான் சொல்லலை, அது நான் முடிவெடுக்க முடியாது தம்பி.
வருத்தம் தான் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரியும்.
வருத்தம் யார் அவங்க கூப்பிடாததா?
ஆமா. நீங்க சொன்ன மாதிரியும் தான் முகநூல்ல போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல.